வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முன் பற்களுக்கு நடுவில் சின்ன சின்ன இடைவெளி இருக்கா? உங்கள் முன் பற்களில் சொத்தை வந்து அதில் நீங்கள் அடைச்சிருந்த சிமெண்ட் வந்து அடிக்கடி உடையுதா? இல்லை உங்களோட முன் பற்களில் பல் கரைகள் இருந்து நீங்கள் ப்ளீச்சிங் ப்ரொசீஜர் பண்ணியும் அந்த பல் கரைகள் போகலையா? இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் அந்த பல்லுக்கு கேப் போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கேப் போடணும் அப்படின்னா அந்த பற்களை பாதியாக குறைக்க வேண்டிய இருக்கும். ஆனால் ஒரு சிறந்த ட்ரீட்மெண்ட்டும் வேணும், ஆனால் இந்த அளவுக்கு பற்களையும் குறைக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான சிகிச்சை வந்து டென்டல் வெனீர் சிகிச்சை தான். இந்த டென்டல் வெனீர் அப்படின்னா என்ன? வெனீர் அப்படின்னா தமிழ்ல பல் போர்வை அப்படின்னு அர்த்தம். ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையோட ஓடு மாதிரி தான் இருக்கும். அது உங்க பற்களுக்கு மேலே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். பட் அதோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பல் போர்வை இதை ஒட்டுறதுக்காக நீங்கள் உங்களோட பல்லை வந்து பாதியாக குறைக்கணுன்ற அவசியம் இல்லை. பற்களை வந்து மோஸ்ட்லி குறைக்கவே மாட்டோம். அப்படியே தேவைப்பட்டுச்சுனாலும் பற்களோட முன் பகுதியை மட்டும் லைட்டாக குறைச்சிட்டு அது மேலே இந்த டென்டல் வெனீர்ஸை ஒட்டி வச்சிருவோம். இந்த வெனீரிங் ட்ரீட்மெண்ட் எப்படி செய்யப்படுது? ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் பற்களோட முன் பகுதியை மட்டும் ஒரு ரொம்ப கம்மியாக கிட்டத்தட்ட ஒரு 0.5 மில்லிமீட்டர் அவ்வளோதான் வந்து குறைக்கப்படும். அதுக்கப்புறமா அந்த குறைச்ச பல்லோட முன் பகுதியை அந்த வெனீரோட ஒட்ட வைக்கிறதுக்காக சில ஸ்பெஷல் காம்பவுண்ட்ஸ் வச்சு அந்த பற்களை ட்ரீட் பண்ணுவாங்க. பற்களை ட்ரீட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த வெனீரோட பின்பகுதியையும் இந்த மாதிரி சில ஸ்பெஷல் காம்பவுண்ட்ஸ் வச்சு ட்ரீட் பண்ணுவாங்க. இது எதற்கு பண்ணப்படுது அப்படின்னா இந்த வெனீரும் உங்கள் பற்களும் கலண்டு வராமல் நல்லா நன்னாக ஒட்டப்பட வேணும். இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வெனீர்ஸை உங்கள் பற்களோட ஃபிக்ஸ் அல்லது பாண்டிங் செஞ்சிருவாங்க. இந்த டென்டல் வெனீர்ஸோட அட்வான்டேஜஸ் அல்லது அதோட நன்மைகள் என்ன? ஒரு சிறு காலத்தில், அதாவது ஒரு வாரத்திலையோ ரெண்டு வாரத்திலையோ உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் smile makeover கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு கிளிப் ட்ரீட்மெண்ட் இல்லை ஒரு பிரேசஸ் ட்ரீட்மெண்ட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கரெக்டான டீத் பொசிஷன், பல்லோட அளவு எல்லாமே சரி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் டைம் எடுக்கும். ஸோ இந்த வெனீரிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்திலேயே உங்களோட பற்களை கரெக்டாக சரி செய்ய முடியும். ஆனால் எல்லோருக்கும் இந்த வெனீரிங் ட்ரீட்மெண்ட் சரியாக வராது. உங்களோட பல் மருத்துவர் உங்களுக்கு வெனீரிங் பண்ணுறது கரெக்ட் அப்படின்றத சொன்னாருன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வெனீரிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம், கான்ஃபிடென்ட்டாக சிரிக்கலாம். நன்றி.